அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழில் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் அதோட ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து திருமுருகாற்றுப்படையிலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, புலவராற்றுப்படை என்ற அடைமொழி எந்த நூலுக்கு உண்டு? திருமுருகாற்றுப்படை. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஆற்றுதல் அப்படின்னா வந்து வள்ளலை தேடி செல்கின்ற புலவர்களுக்கு வழியை காட்டுதல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே பெரிய வள்ளல் யாராக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னனாக இருக்க வாய்ப்பு இல்லை, கடவுள் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படைனா என்ன? திருமுருகாற்றுப்படை. ஏன்னா வந்து மிகப்பெரிய ஆற்றுதல் வந்து ஒரு மன்னன் தர முடியாது, கடவுள் தான் தர முடியும் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பொருணர் ஆற்றுப்படையை பாடியவர் வந்து யார் அப்படின்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. இது வந்து 2018 வருஷம்லாம் சைடில் போட்டிருக்கேன், சரிங்களா? இதெல்லாம் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் தான். பொருணர் ஆற்றுப்படையை பாடியவர் யாருன்னா முடத்தாம கண்ணியார். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த முடமாக இருக்கிறவங்க இல்லை இந்த மகளிர் இவங்களாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முடமாக இருக்கிறவங்க நிறைய திட்டு அவமானத்துக்கு வந்து உள்ளாக நேரிடும். அப்போ அவங்க வந்து பொறுமையாக தான் இருப்பாங்க, அப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மகளிர் வந்து பொறுமையாக இருப்பாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருமுருகாற்றுப்படை வந்து நக்கீரர், சரிங்களா? சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை கடலூர் உருத்திரங்கனார். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, சிறுபா அப்படின்னா சின்ன சிறிய கடல் அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிறியதாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் நல்லூர் நத்தத்தனார். ரொம்ப பெருசாக எது இருக்கும் அப்படின்னா கடல் பெருசாக இருக்கும், கடலூர் உருத்திரங்கனார், சரியா? அடுத்து வந்து இந்த இதில் பாருங்கள், சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனாரை பாடியிருப்பார். அதாவது நல்லூரை சேர்ந்த நத்தத்தனார். அவர் யாரை பற்றி பாடியிருப்பார் நினைக்கிறீங்க? அவர் நாட்டு மன்னனை பற்றி தான் பாடியிருப்பார் இல்லையா? அடுத்த நாட்டு மன்னனை பற்றி பாடியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நல்லூரை ஆட்சி செய்தது யார்? நல்லியக்கோடன் இப்படிங்க அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எழுவர் பூண்ட ஏகை செந்துகம் அப்படிங்கிற வரி எதில் வருதுன்னா சிறுபாணாற்றுப்படையில். அதாவது கடையேழு வள்ளலுக்கு அடுத்த வள்ளல் வந்து நல்லியக்கோடன் வருது, சரிங்களா? எழுவர் பூண்ட ஈகை செந்துகம், சரியா? அடுத்தது முல்லைப்பாட்டு வந்து நெஞ்சாற்றுப்படை 2015 கேள்விப்பட்ட பாட்டு. முல்லைப்பாட்டுக்கு இன்னொரு பேர் வந்து நெஞ்சாற்றுப்படை, சரிங்களா? இப்போ நெஞ்சில் வந்து முள் மாதிரி தச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு 103 அடிகள், சரிங்களா? இது வந்து 2016 கேட்டது. ஏற்கனவே இந்த வருஷம்லாம் போட்டிருப்பேன் சைடில், எந்த வருஷம் கேள்விப்பட்டதுங்க கேட்டதுங்கிறதுக்காக. அதிக அடிகள் வந்து மதுரை காஞ்சி, சரிங்களா? இது வந்து 2022 கேள்வி கேட்டது. அதுக்கப்புறம் கூடல் தமிழ் அப்படிங்கிற அடைமொழி எதுக்கு வருதுன்னா மதுரை காஞ்சி, கூடல் மாநகர்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அதில் வச்சுக்கோங்க. அது 2012 கேட்டது. அடுத்து வந்து மதுரை காஞ்சியுடைய சிறப்புகள் என்னென்னா மதுரையை பாடுவது, நிலையாமையை பாடுவது, 10 பாட்டில் மிகுதியான அடிகள் கொண்டது. அதெல்லாம் வந்து கேட்ட கேள்விகள் தான். அடுத்து எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி அப்படிங்கிற பாடல் எதில் வருதுன்னா மதுரை காஞ்சியில். இது எதில் சொல்கிறாங்கன்னா ஓவியத்துக்கு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து ஆறு கிடந்தன்னா அகல் நெடுந்தெருவில் அப்படின்னு எதில் வருதுன்னா அந்த வரி வந்து மதுரை காஞ்சியில் வருது. எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மதுரைங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மீனாட்சி அம்மன் கோயில் வந்து ஒரு தாமரை மலருடைய நடுவில் இருக்கிற இதழ் மாதிரியும் ஒவ்வொன்றையும் வந்து அடுத்த தெருவெல்லாம் வந்து அதை சுற்றி இருக்க இதழ் மாதிரியும் வச்சு கட்டினதா அந்த செயற்கைக்கோள் படத்தில் தெரியும் பார்த்தீங்கன்னா. ஆக வந்து ஆறு கிடந்த அகல் நெடுந்தெருவில். அப்போ இந்த மாதிரி நீண்ட நெடிய தெருக்கள் கொண்டது வந்து மதுரை. அதை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. அப்போ 8 தொகை அடங்காத நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து நெடுநல்வாடை. ஆப்ஷன்ஸ்லாம் நான் கொடுக்கல, ஆன்சர் மட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 2016. அடுத்து வந்து 99 மலர்களை கொண்ட நூல் அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு. சரிங்களா? குறிஞ்சிக்கு புகழ்பெற்ற வந்து கபிலர், குறிஞ்சி கபிலர். அடுத்து வந்து நீரின் வந்த நிமிர்பறி புரவியும் காலில் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மண்ணும் பொண்ணும். இதை சொன்னது வந்து பட்டினப்பாலை. எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா மலைப்பாலை அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருள்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. ஏற்கனவே இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பட்டினப்பாலை வந்து கரிகாலனை பற்றி பாடின நூல். சரி, கரிகால சோழன் தான் அவன். அது எங்கே இருக்கும் அப்படின்னா பூம்புகாருங்கிறது வந்து சோழர் பிரதேசம். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பண்டை கால துறைமுகம் நகரம் பற்றி கூறுவது வந்து பட்டினப்பாலை. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதை பற்றிலாம் ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி சொல்கிறது, துறைமுகத்தை பற்றி சொல்கிறது எல்லாம் அது வந்து இது பட்டினப்பாலை. அதுக்கப்புறம் வந்து கூத்தராற்றுப்படை வந்து ஒரு நூலினுடைய இன்னொரு பெயர் என்னது? மலைபடு கடாம். சரிங்களா? இப்போ கூத்தடிச்சிட்டா கடைசி வந்து மலை மாதிரி படுத்துக்கிட்டு தான் இருக்கணும். தண்ணி அடித்து கூத்தடிச்சிட்டா மலை மாதிரி படுத்துக்கணும். அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மலைபடு கடாமுடைய பாட்டுடைய தலைவர் வந்து பெருங்கௌசிகனா. எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னா, இப்போ எருமை பார்த்துருப்பீங்க, நம்ம ஊருக்குள்ளே இருக்க எருமைனா சாதாரணமாக இருக்கும். அந்த காட்டெருமை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். சரிங்களா? அப்போ எருமை அதே மாதிரி கவு அப்படிங்கிற பசுவும் அப்படி தானே இருக்கும். என்ன பெருங்கவு, ஏன் அது மலையில் இருக்கிறதால. சரிங்களா? அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குறிஞ்சி பாட்டு வந்து கபிலர், முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார். பூதம் வந்து எங்கே இருக்குன்னா காட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அடுத்து பட்டினப்பாளையம் வந்து கடியில உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? பாலைவனத்தில் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா கடுகடுன்னு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாராவது பொருள் கொண்டு போனால் கண் வந்து உறுத்தும். சரிங்களா? அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நெடுநல்வாடை வந்து நக்கீரனார். அடுத்து முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை. பானிரண்டுங்கிற எதை குறிக்கிறதுனா சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை குறிக்கிறது. அடுத்து அடிவரைப்படி சரியாக வரிசைப்படுத்த வந்தது. நான் ஆன்சர் அப்படி நேரடியாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. 3 6ங்கிறது ஐங்குறு 100, 4 8ங்கிறது குறுந்தொகை, 9 to 12ங்கிற நற்றிணை, 13 to 31 Akananuru, 4 to 40 Purananuru. சரிங்களா? இப்போ ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க எப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ட்கட்டு 4 4 4ன்னே வந்தால் வந்து புறநானூறு. சரிங்களா? அதுக்கப்புறம் இருக்கிறதுலையே குறுகிய அடிகள் கொண்டது வந்து குறுந்தொகை கிடையாது, இன்னொரு குரு என்னது 3 to 6 Ainkurunuru, இன்னொரு குரு இதில் தான் வருது. அடுத்து ரெண்டாவது இடத்துல குறுந்தொகை வந்துடும் 4 to 8. அதுக்கப்புறம் 9 to 12 Natrinai, நல்ல திணை அப்படின்னு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு நல்லவர் அப்படின்னு தப்பே செய்யாதவராக இருப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்க. 9 அவங்க வந்து என்னென்னா இந்த பாலியல் குற்றங்கள்லாம் செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான், யாரையும் குறைச்சி சொல்கிறதுக்காக இல்லை. அடுத்து வந்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறுவது வந்து பட்டினப்பாளையம் மதுரை காஞ்சி.
அதாவது 2 ஊருங்க. பட்டினப்பாலை பற்றி எதை பற்றி பார்த்துருப்போம்? பூம்புகார் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஊர், என்ன ஊர்? மதுரை. அப்போ மதுரை பூம்புகார், இது ரெண்டு தான் வந்து என்ன நடக்குது? ஏற்றுமதி இறக்குமதி நடக்குது. சரிங்களா? இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேல்கணக்கு நூல்கள்னா 8 தொகை, 10 பாட்டு, 10 பாட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து சிற்றிலக்கியம் எத்தனை வகைனா 96 வகை. திருக்குறளுக்கு இன்னொரு பேர் வந்து முப்பால். மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை ஏற்கனவே சொல்லிட்டேன். தண்ணி அடித்து கூத்தடிச்சிட்டா கடைசி மலை மாதிரி படுத்து கிடக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து பரிபாடல் வந்து 8 தொகையில் இருந்தது. இதெல்லாம் வந்து கேள்விகள், ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள். பரிபாடல் வந்து எந்த தொகை நூல், 8 தொகையா 10 பாட்டா, அந்த மாதிரி வரிசை 4 ஆப்ஷன் இருக்கும். நான் ஆன்சரை மட்டும் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்தது வந்து கடற்பயண சிறப்பு பற்றி கூறுவது எது, எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தா விளைந்து முதிர்ந்த விலைமுத்து அப்படின்னு சொல்கிறது மதுரை காஞ்சி. ஏன்னா முத்துக்கு புகழ் பெற்றது என்னது? மதுரை. சரிங்களா? அடுத்து பொண்ணுக்கு ஈடாக மிளகு வந்து அகநானூறு. இப்போ இந்த மிளகும் பொண்ணும் எங்கே இருக்குன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும். அகம்னா வீடு, அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தியவர்கள் அப்படின்றது புறநானூரில் வருது. இது வந்து கரிகாலனை பற்றி சொல்கிறது, கா கா அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல பட்டினப்பாலை. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே பாருங்கள், கா கா 2 வரும், இங்கே வந்து பாப்பா 2 வந்துடும். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 திரும்ப இதே கேள்வி கேட்டுருக்காங்க. என்ன கேள்வி? சங்ககால இலக்கியங்கள்லாம் என்ன? 8 தொகை 10 பாட்டு. இதை பற்றி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து 8 தொகையில் வந்து அகம் சார்ந்த நூல்கள் வந்து 5, புறம் சார்ந்தது 2, இரண்டிலும் பாடியது வந்து 1. இந்த ரெண்டுலையும் அகம் புறம் ரெண்டுலையும் இருக்கிறது வந்து பரிபாடல். புறம் மட்டும் இருக்கிறது வந்து புறநானூறும் பதிற்று பத்தும். சரிங்களா? புறம் புறம் இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்புறம் பொருந்தாத சொல் வந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை. இது வந்து ஆப்ஷன்ஸ். இது ஆப்ஷன்ஸ் வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நறுந்தொகை மட்டும் என்னென்னா அதிவீர ராம பாண்டியர் எழுதின நூல். இது மீதியெல்லாம் 8 தொகை. அதனால் நறுந்தொகை தான் வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்தது வந்து பராய்க்கடன் உரைத்தல் ஐங்குறு நூறுங்களில் வந்து இந்த வார்த்தை வருது. பராய்க்கடன்னா எப்படி? நேர்த்திக்கடன், வேற ஒன்றும் இல்லை. வேண்டியது நிறைவேறினால் இந்து தருவேன்னு சொல்கிறது தான் அந்த பராய்க்கடன். இது எதில் வருதுன்னா ஐங்குறு நூறில் வரும். சரியா? அடுத்து வந்து எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள் அப்படின்னா பரிபாடலும் குறுந்தொகையும். சரிங்களா? எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னா குரு பரினா வந்து குதிரை, சிறிய குதிரை ஓவியம் வந்து இருந்தது அப்படிங்கிற வச்சுக்கோங்க. அதாவது ஓவியத்தில் சிறிய குதிரை எழுந்து வந்தது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதாவது ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 10 பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி 2 இருக்கும். சரிங்களா? பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்கிறது வந்து நெடுநல்வாடையும் மதுரை காஞ்சியும். பாண்டியனாலே என்ன மதுரை தான், அதாவது அதில் வச்சுக்கலாம். இன்னொன்று நெடுநல்வாடை. போரை ஒளிமின் என்ற கோவிற்கிழர் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யாருன்னா நெடுங்கிள்ளி. சரிங்களா? அது ஓல்டு புக்கில் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 2018 கேட்ட ஒரு கேள்வி. இது எல்லாமே வந்து கேட்கப்பட்ட கேள்வி தான். வருஷம்லாம் வந்து நான் சைடில் போட்டிருப்பேன்.
அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஷார்ட்கட்டே சொல்லிட்டேன். அகநானூறுனா 13 to 31. இந்த இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லிட்டேன். 3 to 6 வந்து ஐங்குறுநூறு. இருக்கிற குறுகிய அடிகள் அப்படின்னா குறுந்தொகை கிடையாது, ரெண்டாவது குரு என்னது ஐங்குறுநூறு. அடுத்து வந்து குறுந்தொகை 9 to 12 Natrinai. நற்றிணைனா நல்ல திணை, நல்லவர்களாக இருக்கிறதுனா நான் தப்பே பண்ணக்கூடாது. அப்போ வந்து 9 அந்த மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தப்பே பண்ணாதவங்க, தப்பு பண்ண முடியாதவங்களா இல்லை தப்பே பண்ணாதவங்களா இருக்கணும் அப்படி. இது வந்து சும்மா ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக தான், யாரையும் காயப்படுத்துறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் தவிர நான் பாராட்டி தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அகநானூறு வந்து என்ன அப்படின்னா 13 to 31. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தனிச்சிறப்பு மிக்கது எல்லாருக்கும் வந்து. அகம் நல்லா இருந்தால் தான் வந்து புறமும் நல்லாயிருக்கும். 13 31 ரெண்டுமே வந்து ப்ரைம் நம்பர்ஸ், சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 10 பாட்டில் அகப்பொருள் சார்ந்த நூல்கள் வந்து 3 வந்து அகம், முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, சரிங்களா? 1 வந்து அகம் ப்ளஸ் புறம், அது வந்து நெடுநல் வாடை. மீதி 6 வந்து என்னென்னா புறம், சரிங்களா? அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னா பாவகையால் சிறப்பு பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள். பரிபாடல், கலித்தொகை. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னா பாடல்னு இதிலே வந்துருச்சு. இன்னொன்று வந்து கலித்தொகை, களிப்பான்னு ஒன்று ஞாபகம், அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் கடில உருத்திரங்கண்ணனார் எழுதியது யாரை பற்றி பாடியிருப்பாருன்னா தொண்டைமான் இளந்திரை. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடிக்கிறது வந்து என்னென்னா தொண்டை அல்லது வாய், அதை வச்சு தான் கடிப்போம், சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.